வணக்கம் நண்பர்களே, ஆர்பி தமிழ் தென்காசி. வேலியாடு வேலியாடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இது மொத்தம் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு உருப்படி, பன்னெண்டு பெரிய தாயாடு, ஒரு பெரிய மாப்பிள்ளை கடா, நாலு தரத்துக்கு ஒரு ஆள், அது போக இளங்குறாள் ஒரு பதினொன்று, மொத்தம் இருபத்தெட்டு உருப்படி. இது மொத்த சேல்ஸு, மொத்தமாக அப்படி சேல்ஸ் பண்ணுற மாதிரி. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக ஒரே சம்சாரத்தை எடுத்தது, அப்படியே மேய்ச்சல் முறையில் உள்ளதை அப்படி நம்ம எடுத்து நம்ம சேல்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா புதுசாக நம்ம ஆடு வளர்க்கனாலும் சரி, இல்லாட்டி ஒரு பண்ணை முறையில் வளர்க்கனாலும் சரி, இல்லை எனக்கு ஆட்டை பற்றி எந்த விவரமும் தெரியல, நான் புதுசாக ஆடு வளர்க்குறேங்க, அந்த மாதிரி ஆட்களுக்கும் இது ஒரு நல்ல ப்ரீடு. இது நல்ல மேய்ச்சல் முறையில் உள்ள ப்ரீடு. எல்லாமே ஒரே இடத்துல எடுத்ததுனால நமக்கு மேய்ச்சல் முறையில் வளர்க்குறதுக்கும் சரி, பண்ணை முறையில் வளர்க்குறதுக்கும் சரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்டும் எல்லாத்தையும் தாங்கி வளரக்கூடிய ஆடு. எந்த கிளைமேட்னாலும் சரி, எந்த மண்ணுனாலும் சரி, இது இல்லாமல் தாங்கி வளரும். இது நல்ல மேய்ச்சல் முறையில் வளரக்கூடிய குட்டி. யாராவது புதுசாக ஆரம்பிக்கிறாலும் சரி, இல்லை ஆல்ரெடி நம்ம ஆடு வச்சுக்கலாம் சரி, அதோட சேர்த்து இதை நம்ம வச்சுக்கலாம். நல்ல குவாலிட்டி. மொத்தம் இருபத்தெட்டு உருப்படி. இது மொத்த சேல்ஸ்க்கு மட்டும்தான். இது பார்த்திங்கன்னா நீங்கள் போனதும் டிவாமிட்டிங் பண்ணிவிட்டு ஒரு பிபிஆர் தடுப்பூசி மட்டும் போட்டால் போதும். நல்ல குவாலிட்டி, நல்லா மேய்ச்சல் முறையிலையும் சரி, நீங்கள் பண்ணை முறையில் வளர்க்கலும் சரி, இது நல்லாயிருக்கும் குவாலிட்டி. யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள். இது மொத்தமாக கொடுக்குற மாதிரி தான். இது மொத்த சேல்ஸ்க்கு தான். மொத்தம் இருபத்தெட்டு உருப்படி. இது மொத்த சேல்ஸ்க்கு. யாராவது அப்படி புதுசாக ஆரம்பிக்கிறாலும் சரி, இல்லாட்டி நீங்கள் ஏற்கனவே வச்சுருக்காலும் சரி, இது நல்லாயிருக்கும். நல்ல குவாலிட்டி, குவாலிட்டி மிஸ் பண்ணுறாதீங்க. ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு சந்திக்கு வரை உங்கள் நண்பன் அப்துல் ரஹீம்.